வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்று ஜூலை 4ஆம் தேதி அரசு மருத்துவக்கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றுடன் கூடிய அடையாள அட்டை வழங்கும் வாராந்திர முகாம் நடத்தப்பட்டது. மேலும் இந்த முகாமில் அரசு எலும்புமுறிவு மருத்துவர் திரு தினேஷ்குமார் அவர்கள், காது மூக்கு தொண்டை மருத்துவர் திரு கணேஷ் ராஜா அவர்கள், மனநல மருத்துவர் திரு பாக்கியராஜ் அவர்கள், கண் மருத்துவர் திருமதி காயத்ரி ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ சான்று வழங்கினார்கள். உடன் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு க. சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் முடநீக்கியல் வல்லுநர் திரு பிரபாகரன் அவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட முகாமில் 127 மருத்துவ சான்றுடன் கூடிய அடையாள அட்டை வழங்கினார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.